ஐயப்ப மலையில வாபர் சாமின்னு ஒரு சாமி இருக்கு, முஸ்லீம் சாமி இருக்கு.
ஆ ஆ
அங்க போயிட்டு தான் ஐயப்ப மலைக்கு மேல போவாங்க.
ஆ
ஐயப்பனும் வாபர் சாமியும் கூட்டாளி.
ஆ
அந்த மதச்சார்பற்ற உணர்வுங்கிறது கதைகளிலேயே ஊட்டப்படுது, அந்த கோயில் மூலம் தெரியப்படுது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஆகவே கேரளாவில் இருக்க வரைக்கும் ஐயப்பன் வந்து தோழர் ஐயப்பனா தான் இருப்பாரு. அவர் நிச்சயமாக காவி ஐயப்பனா மாற விட மாட்டோம்.
இல்ல, என்னுடைய புரிதலுக்காக தான் கேட்கிறேன், என் புரிதலுக்காக தெரியாம தான் தெரிஞ்சுக்க தான் கேட்கிறேன். இந்த வாவர்சாமி மசூதிக்குள்ள பெண்கள் எல்லாம் போயிட்டு வந்துடுறாங்களா?
அங்க ஆண் ஐயப்ப பக்தர்கள் இது வரைக்கும் போயிட்டு இருந்தாங்க. இப்ப ஐயப்ப மலைக்கே போக முடியல. ஐயப்ப கூட்டாளி இடத்துக்கு எப்படி போவது அதெல்லாம் நமக்கு தெரியல.
அதுக்கு நீங்க உறுதி பண்ணுவீங்கல்ல? இல்ல இல்ல, அதுக்கு நீங்க உறுதி பண்ணுவீங்கல்ல?
இல்ல அது எங்களுக்கு தெரியாத தெரியாது.
அதுக்கு இல்ல மார்க்சிஸ்ட், இல்ல அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுதி கொடுக்கும்.
இல்ல இல்ல
தமிழ்நாட்டில இருந்து பெண்கள் போனா வாவர்சாமி, ஏன்னா ஐயப்பனுடைய தோழர் வாவர்சாமியோட மசூதிக்கும் அழைத்து சென்று இதே பாதுகாப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசு கொடுக்கும் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கும்.
இல்ல இல்ல நீங்க ஒரு புது பிரச்சனையை உருவாக்காதீங்க ஹரி.
இல்ல, வழிபாட்டு உரிமைன்னா எல்லா இடத்துலயும் தானே?
என்ன நீங்க ஒரு ஊடகத்துல இருக்கிறீங்க. இல்ல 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 நீங்க ஒரு இல்ல இல்ல நீங்க ஒரு புது பிரச்சனையை உருவாக்காதீங்க.
இல்ல, வழிபாட்டு உரிமைன்னா எல்லா இடத்துலயும் தானே?
இல்ல இல்ல நீங்க ஒரு புது பிரச்சனையை உருவாக்காதீங்க. அவர் அப்படிதான் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு பினராயி விஜயனுடைய பிடிவாதம்ங்கிறாரு.
வழிபாட்டுரிமை மதங்களை கடந்து தானே?
நீங்களா ஒரு புது பிரச்சனையை உருவாக்குறீங்க, அதுக்குதானா?
இல்லம்மா, புது பிரச்சனை இல்ல.
இல்ல இல்ல அப்படி உருவாக்காதீங்க.
சபரிமலை
ஆன்மீகம்ங்கிறது என்ன? ஒரு பெண் பக்தர்களை நீங்க இழிவுபடுத்துறீங்க, ஒரு பெண் பக்தர்களை நீங்க இழிவுபடுத்துறீங்க.
இல்லம்மா, இல்ல இல்ல அப்படி இல்ல. இல்ல, நான் ஒரு புரிதலுக்காக தான் கேட்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், இப்படி எல்லாம் கொச்சப்படுத்தாதீங்க.
Not at all. அப்படின்னு நான் மன்னிப்பு கூட கேட்டுக்கிறேன்.
எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா நான் மக்களுடைய உணர்வை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மதிக்குது.
இல்ல இல்ல இல்ல, அந்த உணர்வோட ஒரு அங்கம் தான், அந்த உணர்வுடைய ஒரு அங்கம் தான், அந்த உணர்வுடைய அங்கம் தான்.
நாங்கெல்லாம் அப்படிதான் வளர்ந்திருக்கிறோம். மக்களுடைய அந்த ஆன்மீக ஐயப்ப சாமிய இல்ல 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 ஐயப்ப சாமிய இல்ல இல்ல ஹரி இங்க பாருங்க, ஐயப்ப சாமிய நீங்க கடவுளா பாக்குறீங்க, நாங்க மக்களினுடைய உணர்வா பாக்குறோம், அவ்வளவுதான்.
அந்த உணர்வுடைய அங்கம் தான் வாவர்சாமி மசூதிக்கு போயிட்டு அப்புறம் வந்து மேல போகணும் அப்படின்னு. அது வந்து ஆண் பக்தர்கள் போயிட்டு இருந்தாங்க, பெண் பக்தர்களுக்கும் நீங்க உத்தரவாதம் படுத்துவீங்களா இல்லையாங்கிறது தான் கேள்வி. Because when it comes to right to worship, it is மதங்களை இல்ல இல்ல மதங்களை.
அத நீங்க புது பிரச்சனையை உருவாக்க வேண்டாம் நான் சொல்றேன். நீங்க ஒரு புது பிரச்சனையை உருவாக்காதீங்க.